ANGEL VLOGGERS நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் பாரம்பரிய சித்த வைத்தியர் கனகராஜ் ஐயா இருக்கார். எப்பயுமே ஒரு ஒரு மூலிகை கொண்டு வந்தால் அதில் நிறைய தகவல் கொடுப்பாரு. இன்றைக்கி என்ன மூலிகை கொண்டு வந்திருக்காரு, என்ன தகவல் கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கி என்ன மூலிகை மக்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்க போகிறீங்க இந்த பனம்பழத்தை வச்சு?
என் கையில் இருக்கிறது பனம்பழம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது இந்த பனம்பழத்தை வச்சு, அதாவது ஒரு ஒரு பாட்டு நமக்கு கேட்டிருப்போம், அதாவது ஒரு விதைக்குள்ள அடங்கிய ஆலமரம் அப்படின்னு.
ம்
அது மாதிரி இந்த விதைக்குள்ளே வந்து ஒரு பெரிய பனைமரத்தை நாம் வந்து ஒரு கற்பனை பண்ணி எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இந்த ப அதாவது இந்த பனம் கொட்டையில் இருந்து தான் நமக்கு பனை மரம் வருது. இப்போ இந்த பனம் கொட்டையில் இருந்து நம்ம இதை முளைக்கு போட்டோம் அப்படின்னா இதிலிருந்து நமக்கு கிழங்கு கிடைக்கும், பனம் கிழங்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும்.
நிறைய கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கோம், சின்ன வயசில் சாப்பிட்ருக்குறோம், நல்லாயிருக்கும் அதுவும்.
ஆமாம், இப்போ நிறைய வந்து மார்க்கெட்லலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், இந்த பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை விருத்தியில் அட்டகாசமான ஒன்று. அதாவது வந்து அந்த கிழங்கு வகைகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இதில் வரக்கூடிய அந்த பனங்கிழங்கு, இந்த மூணும் வந்து ஒரு மனிதன் வந்து மூணில் எது கிடைச்சாலும் சாப்பிட்டான் அப்படின்னா அவனுக்கு லைஃப்பில் கடைசி எண்டு வரைக்குமே ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையே வராது.
Okay okay
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூ கிழங்கு தான் இந்த பனங்கிழங்கு அப்படின்றது.
okay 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 okay.
இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து அதை கொட்டையை வெட்டணும் அப்படின்னா பனம் பூ அப்படின்னு கிடைக்கும். அது வந்து ஒரு சிறந்த ஒரு உணவாக மக்கள் எடுத்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம மரத்தை வச்சு பேச போகிறோம். இது வந்து பூலோக கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பனை மரத்தில் எதுவுமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பாகமே கிடையாது. பனை மோளை வந்து விறகாக பயன்படுது, வீடு கட்ட பயன்படுது, மரம் வீடு கட்ட பயன்படுது, அதிலிருந்து வரக்கூடிய நொங்கு சாப்பிட கிடைக்குது, அதிலிருந்து வரக்கூடிய பதநீர் வந்து நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்குது.
நொங்கு அதெல்லாம் சாப்பிட யூஸ் பண்ணலாம்,
அதுலேயே வேறு ட்ராக் மாற்றி பண்ணோம்னா ஒரு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய பொருளாக பயன்படுது, கல்லுன்னு சொல்லுவோம்.
கல்லுன்னு சொல்லுவாங்க.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. இந்த பணம், இந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பதநீர் சொன்ன பார்த்தீங்கன்னா பால்வினை நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மரத்து கல் அப்படின்னு சொல்லுவாங்க பதநீர்.
ம் ஆமாம், கல்.
அதாவது அந்த கல்லை வந்து தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் குடித்தோம் அப்படின்னா அவனோட ரத்தம் சுத்தியாகி அவன் அந்த பால்வினை நோயிலிருந்து விடுபட்டு வந்துடுவான் அப்படிங்கிறது வந்து நம்ம வைத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு.
ம்
அடுத்தது இந்த பனை வெல்லம். இந்த பனை வெல்லம் வந்து நம்ம பெண்களுக்கு முக்கியமாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியமாக இந்த மாதாந்திர சமயத்தில் வரக்கூடிய வயிற்று வலியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வயிற்று வலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கடுகு ஒரு பத்து இருபது கிராம் நல்லா நைஸாக இடித்து வஸ்திரகாயம் பண்ணிக்கணும். அதே அளவுக்கு வந்து பனை வெல்லம் போட்டு நல்லா இடித்து இந்த தீட்டா வரதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது வீட்டு நெல்லிக்காயில் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தீட்டாகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ணும். அது மாதிரி அந்த பச்சை கடுகுவும் இந்த பனை வெல்லத்தையும் சேர்த்து இடித்து சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த மாதாந்திர சமயத்தில் தீட்டு சமயத்தில் வரக்கூடிய வயிற்று வலி வராது, அது சரியாகும். அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பனை மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனம் பூவுன்னு வரும். நிறைய வந்து நீட்டு நீட்டமாக குச்சி குச்சாக வரும்.
ம்.
அது வந்து ஆண் பனை பூ அப்படின்றது. இந்த ஆண் பனை பூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உப்பு செய்யலாம். அந்த உப்பு எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஏக்கம், இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஒரு சின்ன பெரிய ஏக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்குறி சின்னதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்.
ஆ ரைட்.
அவன் அப்படி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்கள்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தெரிஞ்ச ஒரு வைத்தியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் மருந்து செஞ்சு தர சொன்னோம் அப்படின்னா அதில் இருந்து பனம் பூவில் இருந்து ஒரு உப்பு எடுக்கலாம். எப்படி பிரண்டை உப்பு எடுக்கிறோமோ அதே மாதிரி அந்த பனம் பூவுலேருந்து ஒரு உப்பு எடுக்கலாம். அந்த உப்பை வந்து ஒரு மண்டலத்துக்கு வந்து காலையில் சாயந்தரம் அந்த வைத்தியர் சொல்லக்கூடிய அளவு முறைப்படி வந்து அவர் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தார் அப்படின்னா அவரோட ஆண்குறியோட அளவு வித்தியாசம் மிகப்பெரிய வித்தியாசம் நல்லா தெரியும், கண் கூட அவரே உணரலாம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த பனம் பழத்திலிருந்து இப்போ நம்ம ஒரு டாபிக் நாம் எடுத்து பேசியிருக்கோம்.
ஓகே. இது இல்லாமல் வேற எந்த பிரச்சனைகளுக்காக இந்த மாதிரி பயன்படுத்தலாங்க இந்த பணம்?
இந்த மரத்தோட வந்து கீ வேர், அதாவது பனை மரத்தோட வேர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பனை மரம் வெட்டி சாய்க்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வேர் அல்லது உயிரோடு இருக்கிற மரத்திலே கூட ஒரு குறிப்பிட்ட பகுதி இந்த வேரை எடுத்து காய வச்சு சிதைச்சி ஆண்மைக்குரிய சூரணங்கள் செய்யும்போது அல்லது லேகியங்கள் செய்யும்போது இந்த பனை மரத்தோட வேரை வந்து நாம் சூரணம் பண்ணி அதில் சேர்த்தணும் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆண்மை ஊக்கியாக, அதாவது ஒரு காம எண்ணத்தை தூண்டுறதுல, விந்துக்களை விந்தை உற்பத்தி பண்ணுறதுல ஒரு சிறப்பான பலனை வந்து இந்த பனை மரத்தோட வேர் கொடுக்குது. அது இல்லாமல் வந்து இந்த காலத்தால் அழியாத ஏதாவது மரச்சிற்பங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பனை மரத்தோட கீழே வேர் பகுதி அந்த குண்டுன்னு சொல்லுவாங்க, அதை அது வந்து வஜ்ரம்.
ஆமாம். ம்.
எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் அதில் ஒரு சிலை செஞ்சு வச்சாலும் அழியவே அழியாது.
அழியாது.
அதில் சிலை செய்யறது ரொம்ப கஷ்டம். செஞ்சிட்டோம்னா அதை யாரும் அழிக்க முடியாது. அவ்வளோ வந்து அதை வந்து வஜ்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்ட்ராங்கான.
அந்த பனை மரத்தோட அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த வேர் குண்டை. அப்படிப்பட்ட ஒரு பூலோக கற்ப விருட்சத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேசியிருக்கோம்.
சரிங்க ஐயா. நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க ஐயா வந்து பணபலத்தை வச்சு நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காரு. அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.